சார், என்னுடைய பெயர் விஜி. எங்கள் அப்பா சின்னசாமி. எங்களோட ஊர் கதிரிமங்கலம் கிராமம். கதிரிமங்கலம் கிராமம். நாங்கள் இந்த ஓசை தொண்டு நிறுவனம் 15 வருஷமாக மேலே செஞ்சுன்னு வரோம். எங்களோட கான்செப்ட்டு நீர்நிலைகள் பாதுகாத்தல், சுற்றுச்சூழல் பாதுகாத்தல். இதில் தாரக மந்திரம் என்னன்னா, மண்ணையும் மனிதனும் வளமாக்குவோம். இதுதான் எங்களோட தாரக மந்திரம். மேலும் நாங்கள் எங்கள் லைஃப்பில் ஒரு 2 லட்சம் மரக்கன்றுகளுக்கு அதிகமாக நடவு செய்யப்பட்டு வளர்த்துன்னு வரோம். உதாரணமாக நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ஏலகிரி மலைக்கு 5000 மரக்கன்றுகள் கொடுத்தோம். கூட அந்த குழி நோண்டுற மிஷினும் இயந்திரமும் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். கூட தண்ணி ஊற்றுறதுக்கு டேங்கர் வண்டியும் கொடுத்துருக்குறோம். அதே போல் school, stadium, national highway அந்த வே சைடு ஃபுல்லாக, அப்புறம் ப்ரைவேட்லேயும் கொடுத்துருக்குறோம் சார். ப்ரைவேட்டு பட்டா ப்ரைவேட்டில் நிறைய விவசாயிங்களுக்கு கொடுத்து நிறைய மரங்கள், அதை பார்த்தா அவ்வளோ பூரிப்பாக இருக்குது எங்களுக்கு. இதில் என்னன்னா, எங்கே மரம் நட்டாலும் பூமாதேவி மேலே மரம் வளரணும் எங்களுக்கு. அது பட்டாவா, கவர்மெண்ட் லேண்டா, ஸ்கூல் லேண்டா, ஸ்டேடியமா, எங்கன்னா வளர்க்கலாம், பட்டா. ஏன்னா அது பூமாதேவி மேலே மரம் வளரணும். அப்போ தான் நமக்கு சுற்றுச்சூழல், நம்ம பிற்கால சந்ததியினர்கள் நல்ல தூய்மையான காற்றை சுவாசிக்கணும். நல்ல பழைய காலத்தில் நம்ம கை நிறைய அள்ளி குடித்த மாதிரி சுத்தமான தூய்மையான தண்ணீரை பருகணும் எல்லா ஜனங்களும். இந்த சுற்றுச்சூழலை நல்லாவே முறையாக நல்லா பாதுகாத்து நல்ல ஆக்சிஜன் கிடைக்க வைக்கணும் நம்ம நாட்டுக்கு. அப்போ தான் பிற்கால சந்ததிங்கெல்லாம் நல்லா வாழ்வாங்க. அதுதான் எங்களோட கோரிக்கை.
162 ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட பாபி செம்மனூர் இன்டர்நேஷனல் ஜுவல்லர்ஸ் இப்பொழுது கோயம்புத்தூர் மாநகரில் புதுப்பிக்கப்பட்ட ஷோரூமை தொடங்குகிறது. 812 கிலோமீட்டர் ஓட்டத்தில் யூனிக் வேர்ல்ட் ரெக்கார்ட் மற்றும் உலக அமைதிக்காக கின்னஸ் சாதனையை நிகழ்த்திய போச்சே மற்றும் நடிகை ஹன்சிகா மொத்வானி ஷோரூமை திறந்து வைக்கிறார்கள். நாள் ஜனவரி 8ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு. HUID 916 தங்க ஆபரணங்களுக்கு இந்தியாவிலேயே மிக குறைந்த செய்கூலி. ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் நிச்சய பரிசு. பாபி செம்மனூர் இன்டர்நேஷனல் ஜுவல்லர்ஸ், பெரிய கடை வீதி, கோயம்புத்தூர்.